கைக்காட்டி. இதன் ஆசிரியர் தி.ஜானகிராமன். இடம் வடசென்னை. காலம் விடியற்காலை. ஒரு மிக நீள தெருவின் கோடியில் ஒரு கடை இன்னும் திறக்கவில்லை. திறந்த பிறகுதான் வெற்றிலை, பாக்கு, பீடி, சிகரெட் கடையா, மளிகை கடையா, ரிப்பன் வளையல் குங்குமம் சௌரி கடையா என்று தெரியும். கடை கதவுகளுக்கு முன்னால் 4 சவுக்கை கழிகள் மேல் போட்டிருக்கிற பலகை, கீழே சாக்கடை. பலகை மேல ஒரு ஆசாமி படுக்கலாம். படுத்திருக்கிறார். கண்ணை திறந்து படுத்திருக்கிறார். கால் மணிக்கு முன்பு ஒரு காக்காய் கூட்டம் கத்தி கத்தி அவர் தூக்கத்தை கலைத்து விட்டது. எல்லாம் பறந்து போய் மிச்சம் 2 காக்காய் எதிர் வீட்டு மாடி கூரையில் உட்கார்ந்து கரைந்து கொண்டிருக்கிறது. காலங்காத்தால கூரை மேல காக்கா கத்தினா விருந்து வரும். கத்துறத கேட்டவங்களுக்கு தானே. மாடியில குடக்கூலிக்கு இருக்கிறவங்க தூங்கிக்கின்னு இருக்காங்க. கீழே வீட்டுக்காரங்களும் தூக்கம். தெரு முழுக்க உறங்குது. சன சத்தம் கூட கேட்கல. அப்பனா காக்கா கத்தினத நான் தானே கேட்கிறேனே. அப்ப நம்ம வீட்டுக்கா விருந்து? நல்ல தமாசு. நம்ம வீடு பேசின் ரீஜன் காவா ஓரமா. அப்பனா எனக்கா விருந்து? நல்ல தமாசுதான் போ. இதையெல்லாம் நினைத்து கொண்டே அவர் எழுந்து உட்கார்ந்து சோம்பல் முறித்து வேட்டியை சரிப்படுத்திக் கொண்டு கண்ணை கசக்கி தெரு நீளம் முழுவதையும் வடக்காலும் தெற்காலும் பார்க்கிறார். நடமாட்டம் இல்லை. தெற்கே தெரு மத்தியில் யாரோ நடந்து வருவது தெரிகிறது. சுற்றி முற்றி பார்த்து கொண்டு வருகிறார். தெருவுக்கு நடுவின் ஒரு சந்தின் முன் நின்று பலகையை பார்த்துவிட்டு மீண்டும் நடந்து வருகிறார். கடை முன் வந்துவிட்டார். பேட்டைக்கு புது ஆசாமி போல் இருக்கிறது. மேஸ்திரி சந்துக்கு எப்படி போறது? மேஸ்திரி சந்தா? ஆமா. ரொம்ப தொலைவு வந்துட்டியே. அது இந்த கோடியில எல்லாம் இருக்குது. இல்ல, இந்த கோடிக்கு அப்பால தான் இருக்கான். இந்த கோடிக்கு அப்பாலனா கொஞ்சம் இரு. ஆமா, இங்கேயும் இருக்குது. ஆனா மேஸ்திரி சந்து 2 இருக்குதே. அருணாசல மேஸ்திரி சந்துன்னு ஒண்ணு இருக்கு, பெரியண்ண மேஸ்திரி சந்துன்னு ஒண்ணு. அதுவும் ரோடு தாண்டி மூலக்கொத்தளம் போற வழியில போய் அப்பால சினிமா தேட்டர் தாண்டில போகணும். டிஏ மேஸ்திரி சந்துன்னு சொன்னாங்க. டிஏ மேஸ்திரி சந்துனா இரு இரு, தோப்பு அருணால மேஸ்திரி சந்து.
டி.ஏ. மேஸ்திரி சந்து. தோப்பு அருணாச்சலம் மேஸ்திரி சந்து. டி.ஏ. மேஸ்திரினா தோப்பு அருணாச்சல மேஸ்திரி சந்துன்னு தான் இருக்கணும். ஆமா, அதேதான். அதான பார்த்தேன். பெரியண்ண மேஸ்திரி இல்லைன்னா தோப்பு அருணாச்சல மேஸ்திரி சந்துன்னு தான் இருக்கணும். கிட்டத்தால இருக்கா? ரொம்ப கிட்டவும் இல்ல, தொலைவும் இல்ல. நீங்க எங்கிருந்து வர்றீங்க? சைதாப்பேட்டையில இருந்து. பஸ்ல வர்றீங்களா? ட்ரெயின்ல வந்தேன். எலட்டி ட்ரெயின்லயா? ஆமா. பீச் ஸ்டேஷன்ல இறங்கி வர்றீங்களா? ஆமா. அதான் இம்மா தொலைவு நடந்து வர்றீங்க. பீச் ஸ்டேஷன் எங்க இருக்கு? தோப்பு அருணாச்சல மேஸ்திரி தெரு எங்க இருக்கு? அட கடவுளே, பஸ்ல வந்திருந்தீங்கன்னா இம்மாந்தோளு நடக்க வேணாம். சினிமாவை தாண்டி லாண்ட்ரிக்கு முன்னால ஸ்டாப் இருக்கு. அங்க இறங்குனீங்கன்னா அங்க இருந்து 5 நிமிஷம் போயிருக்கலாமே. சைதாப்பேட்டையில இருந்து நேரா பஸ் இல்லையே. இல்லாட்டி என்ன, பீச் ஸ்டேஷன்ல இறங்கினல்ல, அங்கிருந்து ஒரு நிமிஷம் நடந்தா கப்பல் ஆபீஸு, அங்கிருந்து திருவொத்தியூர், தண்டையார்பேட்டை, ராயபுரம் எல்லாத்துக்கும் பஸ் ஓடுதே. நான் பீச் ஸ்டேஷன்ல வந்தப்ப ஒரு பஸ்ஸும் வரலையே. என்ன வரல? காலங்காத்தால எந்திரிச்சா டஜன் டஜனா பஸ் ஓடுது. என்னமோ நான் நடந்து வந்துட்டேன். இப்ப இப்படி நேரா போலாம்ல. நேரா போய் பீச்சகை பக்கம் திரும்பணும். அப்பால 7 கிணறு வரும். அப்பால சோத்துக்கை பக்கம் திரும்பணும். அப்பால குறுக்கால போனோம்னா மாதா கோயில் தெருவுல திரும்பி நேரா நடந்து அங்க ஒரு சைக்கிள் கடை இருக்கு. அதுக்கு எதிரா பேரி கிஷ்டையா தெருவுல நடந்துக்கினேன்னு போனா ஒரு ரொட்டி கடை. அதுக்கப்பால தம்மா துண்டு ஒரு காளியம்மன் கோயில் இருக்கு. பச்சை பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க. அத்தோட கம்பி கதவுக்கு. எதுக்கு சொல்றேன்னா, அதுக்கு கொஞ்சம் தொலைவுல ஒரு பிள்ளையார் கோவில் இருக்கு. அதுக்கு பக்கத்துலயே ஒரு சந்து இருக்குது. நீ அந்த சந்தால போக கூடாதுன்னு சொல்றேன். காளி கோயிலுக்கு பக்கத்து சந்துலே தான் போகணும். அதுல போய் ராயப்பன் சாமியார் தெருவுல போன நேரா தோப்பு அருணாச்சல மேஸ்திரி சந்துக்குள்ளார போயிடலாம்.
சாமியார் தெரு பாதிக்கு மேல இருக்கிறது தான் தோப்பு அருணாச்சல மேஸ்திரி சந்து. அத சாமியார் தெருவுன்னே சொல்லுவாங்க. ரொம்பவும் சுத்தல்ல இருக்கும் போல இருக்கே. அதுக்கு என்ன செய்யறதா? குறுக்கு பாதையா ஜல்தி போகணும்னா இதுதான். லெஃப்ட் ரைட் எல்லாம் கவனமா வச்சு போகணும். நேர் ரோட்ல போனா போலாம். இந்த மாதிரி 2 தொலைவாகும். இப்படியே ரோடுக்கு போனா 7 கிணறாண்ட சைக்கிள் ரிக்ஷா நிற்கும். 3 ரூபா கேட்பாங்க. 3 ரூபாயா? 3 ரூபா கேட்பாங்க. நீ போய்க்கினே இரு, பின்னாலேயே வண்டியை தள்ளிக்கினே வருவான். 2 ரூபாய்க்கு மேல தர முடியாதுன்னு சொல்லு, ஏறு சாமிம்பான். 2 ரூபாயா? 2 ரூபா தரக்கூடாதா? சினிமாக்கு போறதுக்கு முன்னால 2 ஏத்தம் வருது. மிதிச்சா காலு தான் உடையும். 2 ஏத்துலயே அதெல்லாம் வேத்தே போயிரும். குறுக்கு பாதையிலையும் போவாங்க. அது ரொம்ப பேஜாரு. சந்துல எருமை கட்டியிருப்பாங்க, எச்சக்கலை போட்டு இருப்பாங்க, சாக்கடை வெட்டி விட்டுருப்பாங்க. ஒடிச்சு ஒடிச்சு திரும்புவாங்க. லொங்கு லொங்குன்னு சாக்கடையில உய்ந்து உய்ந்து ஏறணும். முதுகு குந்தர பட்டையெல்லாம் இடிச்சு இடிச்சு நோவு கொண்டு போகும். சரி, எப்படியோ பாக்குறேன். வரேன்யா, ரொம்ப thanks.
அவ்வளோதானா சார்? என்னையா அவ்வளோதானா? என்ன அவ்வளோதானான்ற? சும்மா பேசாம போறியே. என்னையா சொல்ற நீ? என்ன சொல்றேனா? இம்மா தூரம் சொல்லியிருக்கேன், எல்லாம் தெரிஞ்சுக்கின்னு சும்மா போய்க்கின்னு இருக்கியே. சும்மா போறேன்னா நான் சொன்னாதான் தெரியுமா உனக்கு? காலங்காத்தாலேயே சும்மா குந்தி இருந்த ஆளை கூப்பிட்டு எல்லாம் கேட்டுக்கினேன். நானும் இம்மா நேரம் தொண்டை தண்ணி போக சொல்லிக்கினே இருந்தேன். தொண்டை தண்ணி போகவா? ஆமாம், நீ சும்மா மேஸ்திரி சந்துன்னு தான் சொன்ன. தோப்பு அருணாச்சல மேஸ்திரி சந்துன்னு நானா உன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கினேன். விளக்கமா போற பாதை சொன்னேன். இல்லாட்டி நீ எங்கெல்லாம் போய் கஷ்டப்பட்டிருப்ப? உன்னை ரிச்சாக்காரன் இதோ இதுன்னு தண்டையார்பேட்டை ராயபுரம் எல்லாம் சுத்தி இட்டுக்குன்னு போய் 5 ரூபாய் பறிச்சிருப்பானே. நான் ஒழுங்கா கரெக்டா சொன்னேன். நீ எல்லாத்தையும் கேட்டுக்கின்னு பேசாம போற. எனக்கு நல்லா வேணும், காசு வேணுமா? என்ன சார் அப்படி கேட்டுட்ட? நான் பிச்சையா கேட்குறேன். இது என்னவா? என்ன சார் 4 கொடுக்குற? ஒரு சிங்கிளே 40 பைசா இப்பெல்லாம்.
ரெண்டு இட்லி 50 பைசா சார். டூரிஸ்ட் பஸ் எல்லாம் அதோ பாருங்க இதோ பாருங்கன்னு கையை காட்டி கில்லாடி பையனுக்கெல்லாம் என்னாமே ஆளுக்கு எட்டனா ஒரு ரூபான்னு கொடுக்குறாங்க. நான் சார் உன்னோட பேசிக்கிட்டு இருக்கிற நேரம் நான் மேஸ்திரி தெருக்கே போயிருக்கலாம் போல் இருக்கே. எந்த மேஸ்திரி தெருக்கு சார் போயிருப்ப? முற்றும்.